ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கல் வந்து எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம். பொங்கலுக்கு வந்து என்ன சைடிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். சாம்பார் வைக்கிறவங்க சாம்பாரும் வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ரெண்டும் ஊற்றி சாப்பிட்றப்ப எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி மட்டும் தான் வச்சுருக்கோம். இந்த பொங்கலை வந்து இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பச்சரிசி சிறுபருப்பும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் தேவையானது வந்து இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை வந்து ஊற்றிக்கணும். நான் வந்து தேவையான அளவு ஊற்றிருக்கேன். ஒருத்தவங்க நிறைய நெய் பிடிக்கும்னா நிறைய நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேவையான அளவு நெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து காயணும். நெய் வந்து கொஞ்சம் காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்ததுக்கப்புறமா தான் அடுத்ததை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் நல்லா காஞ்சி வந்துட்டு இப்போ அந்த மிளகு சீரகத்தை சேர்த்துக்கணும். மிளகு சீரகம் வந்து நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால நல்லா பொரிய விட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நெய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கணும் தேவையான அளவு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் கணக்கு வச்சு ஊற்றிருக்கேன். ஆறு டம்ளர் ஊற்றுறேன்னா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றிருக்கேன். அதாவது நல்லா குழஞ்சி வரணும் அப்படின்னா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கணும். இல்லை எனக்கு குழைவா வேணுன்ற வேணான்றவங்க தண்ணியை வந்து கரெக்டாக அளவாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் குழையாது. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் குழஞ்சி சாப்பிட்றதுனால அந்த பொங்கல் வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கணும். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு உப்பு கம்மியாக வேணுன்றவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையா வேணும் கரெக்டாக வேணுன்றவங்க கொஞ்சம் கரெக்டாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. அந்த கழுவி வச்சுருக்க பச்சரிசி சிறுபருப்பையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி தான் பொங்கல் செய்வோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். குலைவா சாப்பிட்றவங்க இதே மாதிரி செய்யலாம். இல்லை குலைவா வேணான்றவங்களும் இந்த மாதிரி செஞ்சு தண்ணியை மட்டும் கம்மி பண்ணிக்கலாம். தண்ணி கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா தே எல்லா அரிசியும் வந்து போட்டாச்சு. எல்லா அரிசியும் போட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற நாங்கள் கம்மியான பேருன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன் பொங்கல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து எல்லா அரிசியும் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா குக்கர் வந்து விசில் வைக்க போகிறேன் நான். அதாவது நல்லா குழையனாலும் சரி இல்லை நார்மல்னாலும் சரி ஒரு மூணு விசில் வச்சா போதும். மூணு விசில் வச்சாலும் போதும், கரெக்டாக வெந்துடும் நல்லா அரிசி. இப்போ பார்த்திங்கன்னா விசில் போட போகிறேன். குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா மூணு விசில் அடிச்சுட்டு மூணு விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதாவது கொலையாக வேகணுன்ற இல்லை, தண்ணி தான் அதுக்காகலாம் ஏற்றபடி வச்சுக்கணும். மற்றபடி மூணு விசில் வச்சிங்கன்னா பொங்கல் வந்து ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து விசில் அடித்து முடிச்சுட்டு வாங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குலைவாக வந்திருக்கு பொங்கல். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் பட் கிண்டுனீங்கன்னா அந்த கொ அந்த கொ இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா குலைவாக இருக்கும். குலைவாக இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ரெடி. இதே மாதிரி பொங்கல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் லைக் போடுங்க, இன்வைட் பண்ணிக்கோங்க, உங்கள் கமெண்ட்டை போடுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு. எங்கள் வீட்டில் இப்படி தான் பொங்கல் செய்வோம். சிம்பிளான முறையில் இதை செஞ்சிடறோம். ஓகேவா? பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. Thank you.